அனைவருக்கும் வணக்கம். இராசவேலர் செண்பக தமிழரங்கிலே நாயன்மார்களுடைய விளக்கேற்றும் நெறிகளை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கருத்துக்கள் பேசினால் உரைநடை, கற்பனை பேசினால் கதை, உணர்ச்சிகள் பேசினால் கவிதை, உண்மைகள் பேசினால் காவியம், ஒப்பனை பேசினால் ஓவியம், நளினங்கள் பேசினால் நாட்டியம், உயிர் துடிப்புகள் பேசினால் தாய்மொழியன்றோ, அதுவே நம் தாய்மொழியன்றோ. ஐயிரு திங்கள் குருதி குலத்திலே குளித்து தம் உயிரை கொடுத்தவளாம் தமிழன்னையை வணங்கி நாம் நாயன்மார்களுடைய விளக்கேற்றும் நெறியை பற்றி சற்று சிந்திப்போம். விளக்கேற்றுதல் என்கின்ற பண்பு வீதிகளிலெல்லாம், தெருக்களெல்லாம், வீடுகளெல்லாம் காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கார்த்திகை தீபம் என்று வருகின்றது. அதிலே நற்றிணை என்கின்ற சங்க இலக்கிய நூல்களிலே விளக்கேற்றும் நெறியை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். கார்த்திகை தீபத்தை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். அப்படி வீட்டுக்கு கூட பொண்ணு கேட்கும் போது என்ன சொல்கிறோம்? வீட்டுக்கு விளக்கேற்ற மகாலட்சுமி வேண்டும். ஏன்னா இருளை போக்கி ஒளியை தருகின்றது விளக்கு. இது எல்லா மதத்திற்கும் எல்லா சமயத்திற்கும் பொதுவானது. விளக்கு எரிகின்ற வீடு எந்த குறையும் இல்லாமல் இருக்கும் என்பது ஒரு பழமொழி. அப்படி விளக்கு எரிவித்ததுக்கு பல்வேறு பழமொழிகளை சொல்லலாம், பல்வேறு அறிஞர்கள் கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அப்படி நாயன்மார்களுடைய வாழ்க்கையிலே என்ன இருக்கின்றது? நான்கு நாயன்மார்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே நான்கு நாயன்மார்கள் இந்த விளக்கேற்றக்கூடிய பணியினை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நெறி என்றால் என்ன? நெறி என்றால் அந்த நெறி என்ற சொல்லிக்கு வளைவு, அருள், சமயம், விதி, ஒழுக்கம், வழி என்றெல்லாம் பொருள் கூறுகின்றார்கள். அப்படி வாழ்க்கையிலே நல்ல வழிக்கு நம்மளை இச்சு இட்டு சென்றிருக்கக்கூடிய அடியவர்களுடைய வாழ்க்கை திறத்தை நாம் அறிய முடிகின்றது அன்பர்களே. அந்த வகையிலே இந்த நான்கு நாயன்மார்களை மட்டும் கால நேரம் கருதி நான் ஆய்வு பொருளாக எடுத்துக்கொண்டேன். ஏனென்று சொன்னால் விளக்கேற்றக்கூடிய நெறியை மிக சிறப்பாக செய்திருக்கக்கூடியவர்கள் இந்த நான்கு நாயன்மார்கள் தான்.
எப்படி இந்த கருத்து அவர்களை பார்க்கிறதுக்கு முன்னாடி இது எந்தெந்த மதங்களில் எப்படியெல்லாம் விளக்கேற்று பணி இருக்கின்றது அப்படிங்கிறத சற்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் கோயில்களிலே போனோம் என்று சொன்னால் விளக்கு ஒரு முகமாக விளக்கேற்றுவது, ஐந்து முக விளக்கேற்றுதல் இப்படிலாம் இருக்கின்றது. முதல்ல தன்னை வந்து பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் விளக்கேற்றுதல் நெறியில். நீங்கள் ஐம்பூதங்கள்னு சொல்கிறாங்கல்ல, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று. இப்படி சிவபெருமானுக்கும் ஐந்து நில அமைப்புக்கும் தொடர்பு உண்டு, மனிதனுக்கும் ஐந்து ஐம்பூதங்களுக்கும் தொடர்பு உண்டு. எப்படி? அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கின்றது, பிண்டத்தில் இருக்கின்றது அண்டத்தில் இருக்கின்றது. அண்டம்னா உலகம், பிண்டம்னா நம்முடைய உடல். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மூச்சு இருக்குது, நெருப்பு இருக்கின்றது, நம் தரையில் தான் நடக்கிறோம், ஆகாயம் நமக்கு மழை தருகின்றது. இப்படி எல்லா ஐம்பூதத்தினுடைய செயலாகத்தான் நம் உள்ளங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, வெளியிலேயும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐந்து பஞ்சஸ்தலங்கள் ஐந்து உண்டு. எப்படி? நிலம், நிலத்துக்கு காஞ்சிபுரத்தை குறிப்பிடுவார்கள். நீருக்கு திருவனைக்கா, திருவனைக்காயில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் நம்ம பார்த்துருப்போம். நெருப்புக்கு திருவண்ணாமலையிலே தீபத்தை கூறுவார்கள். அப்படி காற்றுக்கு காளஹஸ்தி, ஆகாயத்திற்கு சிதம்பரம். இப்படி ஐம்பூத தன்மையாக அந்த ஒளிநிலை எங்கு இருக்கின்றது என்று சொன்னால் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தீபம். சிவனாடும் ஆட்டமல்லோ தீபம் எரிகின்றது, அந்த கைலாய மலையை இந்த மண்ணில் இறங்கியது. கார்த்திகை மாசம் சிவனடியாரின் கூட்டம் பெருகியது, கடலோ அலையோ புயலோ வெயிலோ தீபம் எரிகிறது, அரகர சிவசிவ என்றிட மனமை பூத்து குலுங்குது என்று சொல்வார்கள். அப்படி இறைவனை பாடி மொழிகளால் துதித்து விளக்கேற்றக்கூடிய பண்பு இருக்கின்றதே, அது இந்து மதத்திலே மிக தலை சிறந்ததாக இருக்கின்றது. அது மட்டுமா, ஞாயிற்றுக்கிழமைகளிலே நீங்கள் தேவாலயங்களுக்கு செல்லுங்கள், மெழுகுவர்த்தியிலே தீபம் ஏற்றுகிறார்கள், மண்டியிட்டு இறைவனிடத்திலே மன்றாடுகின்றார்கள். எப்படி இந்த ஒளி விளக்கை போல அது எப்படி உருகி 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 தன்னுடைய ஒளியை தருகின்றதோ அப்படி தன்னுடைய பாவமெல்லாம் நீங்க வேண்டும், அவற்றை நீங்கள் போக்க வேண்டும் பிதாவே என்று இயேசு கிறிஸ்துவின் தேவனிடத்திலே கூறுகின்றார்கள். இப்படி ஒளி விளக்கு கிறிஸ்தவ சமயத்தில் தலை தூங்குகின்றது. பிறை என்று கூறுகின்றார்களே இஸ்லாமிய சமயத்திலே, அப்படி ஒளியின் ரூபமாக அந்த இஸ்லாம் கடவுள் இருக்கின்றார் அப்படிங்கிறத பேணி நமக்கு அரை நிலவாக வைத்திருப்பார்கள். அதை நமக்கு இங்கே சுட்டி காட்டப்படுகின்றது. இருண்ட வீடு குடும்ப விளக்குன்னு பாரதிதாசன் எழுதியிருக்கிறார். அப்படி அந்த குடும்ப விளக்கிலே எப்படி பெண் வந்து தீபத்தை ஏற்றி வைக்கின்றார் அப்படிங்கின்ற செய்தியும் நம்மால் அறிய முடிகின்றது அன்பர்களே. இப்படி மற்ற சமயங்களிலெல்லாம் தீப ஒளியானது சிறந்து எழுகின்றது. அது இப்போ விளக்கேற்றுவதற்கு என்னென்ன தேவைப்படுகின்றது? விளக்கு தேவை, எண்ணெய், திரி, தீ. இப்போ இதை அப்படியே நம்ம சொல்லி சொல்லி பார்க்க வேண்டும். எண்ணெய், திரி, தீ. முதல்ல நம்மை, எண்ணெய், திரி, தீ, நம்மை திருத்தி பக்குவப்படுத்தினால் எண்ணெய், எண்ணெய்னா நான், எண்ணெய், திரி, திரினா உள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய நிலை திருத்தியாக வெளிப்படும். அதை தான் அந்த ஞான ஒளி என்று சொல்கிறார்கள். எண்ணெய், திரி, தீ கொண்டால் நாம் இந்த உலகம் முழுவ ஒளிர்வோம். அப்படி ஒளிந்தவர்கள் ஏராளம். அதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய வள்ளலார் பெருந்தகை அவர்களை சொல்லலாம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி என்று சொன்னார். ஜோதியினுடைய ரூபமாக இறைவனை கண்டிருக்கிறார். அப்படி இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே நான்கு நாயன்மார்கள் யார் என்று சொன்னால் நமிநந்தி அடிகள் நாயனார் அவர்கள், அடுத்து கலிய நாயனார் அவர்கள், கணம்புல்ல நாயனார் அவர்கள், வாயிலார் நாயனார் அவர்கள். இவர்கள் நாலு பேரும் தீபம் ஏற்றி விளக்கேற்றும் தொண்டு நெறியினை இந்த நாயன்மார்களிலே நான்கு பேரும் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது அன்பர்களே. அப்படி இந்த நெறி என்கின்ற அந்த தொண்டு நிலைக்கு நாம் செய்யக்கூடிய அளப்பெரிய வழி தீப ஒளி என்பதை நமக்கு எடுத்து பேணி காட் கூறியிருக்கின்றார்கள். நமிநந்தி அடிகள் ஏமலூர் என்ற ஒரு இடத்திலே பிறந்திருக்கிறார். அந்த ஏமலூர்ல இருந்து திருவாரூர் தினமும் சென்று அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு விளக்கேற்றிருக்கிறார். அந்த விளக்கேற்றுக்கிற தொண்டினை சதா செய்து கொண்டிருக்கிறார். தினமும் எப்பொழுதும் தாம் உறக்கம் எப்பொழுது வரும் என்று சொன்னால் அங்கே போய் தீபம் ஏற்றி இறைவனை கும்பிட்டுட்டு வந்தாதான் இவருக்கு தூக்கமே வருமா. அப்படிப்பட்ட இறை தொண்டினை செய்திருக்கிறார் நமிநந்தி அடிகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. பண்ணும் தொண்டின் பக்குவ பல பயின்று பரவி விரவுவார் எண்ணல் தீபம் ஏற்றுவதற் கொடுத்த கருத்தின் இசை தொழுவார். அப்படி அந்த எண்ணெயை கொண்டு தன் எண்ணத்தில் நல்ல எண்ணத்தை விதைத்து போய் தீபத்தை நமிநந்தி அடிகள் தினம் தினம் ஏற்றுவாராம். அவனருளாலே அவன்தாள் பணிந்து என்று மாணிக்க வாசகர் குறிப்பிடுவார். அப்படி இறைவனுடைய அருளாலே அவர் தாளை பணிந்திருக்கக்கூடியவர் நமிநந்தி அடிகள். அங்கே உள்ள சமணர்கள் வீட்டிலலாம் கேட்குறாராம், கொஞ்சம் தீபம் ஏற்றுனுங்க, எண்ணெய் எடுத்துட்டு வரல, கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, திரி கொடுங்க, இதெல்லாம் போய் கேட்குறாராம். அப்பொழுது அவங்களெல்லாம் இல்லை என்று மறுத்து இவரை ஏளனம் செய்கிறார்கள். அப்போ வெறுத்து போய் அந்த இடத்திலேயே படுத்து கொண்டு தீபம் இன்னைக்கு ஏற்ற வேண்டுமே, இறைவனுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டுமே, அப்படி தொண்டு செய்யவில்லை என்று சொன்னால் இந்த உடம்பு இருந்து என்ன பயன் என்று கதறுகிறாராம், அழுகின்றாராம். அப்படி நாதன் அருளார் திருவிளக்கு ஏற்ற முடியாத நிலையை கொண்டு எண்ணி எண்ணி மனம் நொந்து போகின்றார். அப்போது ஒரு அசரரி ஒலிக்கின்றது. என்னவென்று சொன்னால், அப்பா நீரிலே நீ விளக்கு ஏற்று, நீரில் விளக்கேற்றினால் நான் எரிகின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அசரறி ஒலிக்கின்றது. இதை கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்திலே தண்ணீரை எடுத்து தண்ணீராலேயே விளக்கேற்றுகிறார். எப்படி வள்ளல் பெருந்தகை தண்ணீரில் விளக்கெரிய வைத்தார் என்று சொல்வார்களோ அதே போல இவர் நாதர் அருளார் திருவிளக்கு நீரால் எரித்தார் நாடு அறிய. இந்த நாதர் இவர் நமிநந்தி அடிகள் இந்த உலகமே அறிந்து கொள்ளுகின்ற வகையிலே நீரினாலேயே விளக்கை ஏற்றினார் என்கின்ற சிறப்பு அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இவரையே சாரும். அப்படி தண்ணியாலேயே விளக்கேற்றிருக்கிறார் என்று சொன்னால் எப்படி பாருங்கள் தங்களுடைய வாழ்க்கை நிலைகளிலே. இவரை வைத்துதான் திருவாரூர் பிறந்தார் எல்லார் அடியார்க்கும் அடியே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திருவாரூரில் பிறந்த எல்லாமே சிவகணங்கள் அப்படிங்கிறது இவருடைய வாழ்க்கை வரலாறிலே அந்த புராண செய்திகளிலே வருகின்றது. அன்பர்களே, அதை நம்ம முழுமையாக படிக்க வேண்டும். ஏன்னா இப்போ நான் ஒரு நாயன்மாரை எடுத்து வச்சு கூட சொல்லலாம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்லலாம். நேர காலம் கருதி இப்படி நீரினால் விளக்கேற்றி இந்த உலகிற்கு ஒரு வழி வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார் நமிநந்தி அடிகள் என்பதை அந்த பெரிய புராணத்திலே அவருடைய புராண வழி நம் அறிய முடிகின்றது. அடுத்ததாக கலியநாயனார். இவர் தொண்டை நாட்டில் திருவொற்றியூரில் எண்ணெய் செக்கு ஆட்டக்கூடிய குடியிலே அந்த எண்ணெய் செக்கு ஒன்று வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து வரக்கூடிய எண்ணெயை எடுத்து விளக்கேற்றுவாராம் தினம் தினம் இறைவனுக்கு. கலிய நாயனார் இவர் செல்வமிக்கு திருவொற்றியூரில் சிவபெருமானுக்கு இரவும் பகலும் திருவிளக்கு ஏற்றுவார். எப்படி ஏற்றுவார்? உள்ளும் புறமும் ஏற்றி அந்த தொண்டினை செய்து கொண்டே இருந்தார். திருவொற்றியூரில் அமைந்த கொள்ளை மழ விடையார்தம் கோவிலினுள் உள்ளும் புறமும் அள்ளும் நெடும் பகலும் இடும் திருவிளக்கு அணிவி விளைந்தார். இந்த திருவிளக்கை அள்ளும் பகலும் கோயில் உள்ளேயும் வெளியிலையும் ஏற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய பணியினை தொடர்ந்து செய்தார் கலிய நாயனார் என்று சொன்னால் இடைவிடாது அந்த தொண்டினை நாம் பார்க்க வேண்டும், போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும். அப்படி ஒளி விளக்கை தீபத்தை ஏற்றி வைத்து கொண்டே இருக்கின்றார். காலங்கள் அவர் செல்வங்கள் எல்லாம் மிகுதியாக படைத்தவராக இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனுடைய திருவிளையாடல் ஒரு கருத்து ஒன்று இருக்கு. அப்துல் கலாம் ஐயா அருமையாக ஒரு வாசகம் சொல்வார், இறைவன் யாருக்கு சோதனை அதிகமாக தருகின்றார்களோ அவர்களைத்தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கின்றது என்று சொல்கிறார்கள். ஏதோ கடவுள் நமக்கு சோதனையை கொடுத்துட்டான்ப்பா, கவலையை கொடுத்துட்டான்ப்பான்னு அவரை திட்டக்கூடாது. உன்னை ரொம்ப பிடிச்சிக்கிறதுனால அந்த கவலையிலிருந்து நீ எப்படி மீண்டு வார என்பதை அவர் சிந்திப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கை கலியநாயனாருக்கு ஏற்பட்டது. வறுமை ஏற்படுது, செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, விளக்கு உள்ளும் புறமும் ஏற்றிக்கிட்டே இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு செக்கு ஆற்ற இதெல்லாம் விற்கிறாரு. செக்கு ஆட்டுறது இதுக்கு வேலைக்கு போகிறார். முத முதலாளியாக இருந்தவர் தொழிலாளியாக மாறுகின்றார். தன்னுடைய வீட்டை விற்கின்றார். பசு மாடுகள், செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்தும் விளக்கேற்றக்கூடிய தொண்டு நெறியை விடவே இல்லை கலியநாயனார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை எப்படி பாருங்க. தக்க தொழில் பெரும் கூலி தாம் கொண்டு தாளாமை மிக்க திருவிளக்கு இட்டார் விழுத்தொண்டு விளங்கிட்டார். பாருங்க, விடாது அந்த பணியை செய்து கொண்டிருந்தார். மணிவண்ண சுடர் விளக்கு மலியான் மால்வான், அது இந்த விளக்கு ஏற்றக்கூடிய தொண்டினை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் கலியநாயனார். ஒரு கட்டத்திலே வீடை விற்கின்றார், பொருள்களை விற்கின்றார். தன்னுடைய மனைவியவே கொண்டி தெருக்களிலே நிறுத்தி விலை யாராவது வாங்குவார்களா என்று விலைக்கு நிறுத்துகிறார். யாருமே வாங்கவில்லை. அப்படிப்பட்ட சூழலிலே என்ன செய்கின்றார் தெரியுமா? தன்னுடைய கழுத்தையே அறிந்து அந்த இரத்தத்தில் நான் விளக்கு ஏற்றுகிறேன் என்று இறைவனிடத்திலே கூறி ஒரு மனுவல் கத்தியை எடுத்து தன் கழுத்தை அறிய போகின்றார். அந்த நேரம் இறைவன் தடுத்து ஆட்கொள்கின்றான். அப்பா நிறுத்து என்று. அவருடைய அன்பினை இந்த உலகமே வெளிப்படுவதற்காக இரத்தத்தினாலே விளக்கேற்றக்கூடிய நிலையை இவர் கொண்டு செய்திருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட செய்தி பாருங்கள். அங்கே நமிநந்தி அடிகள் நீரினாலே விளக்கை ஏற்றுகிறார். இங்கு கலியநாயனார் இரத்தத்தாலேயே விளக்கை ஏற்ற முயல்கின்றார். இப்படி உலகுக்கு ஒளி தரும் செயலை திருவிளக்கு திரியிட்டு அரங்கு அகல் பரப்பி செயல் நிரப்பி ஒருவியன் எண்ணெய்க்கு ஈடாய் உடல் உதிரம் கொடு கொடு நிறைக, அதாவது உடல் உதிரத்தையே கொடுக்க, இரத்தத்தையே கொடுக்க முன்வருகிறார் இந்த கலிய நாயனார் என்று சொன்னார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பேணி பார்க்க வேண்டும். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். அன்பினுடைய மிகுதியால் இப்படியெல்லாம் விளக்கு எரிய வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்து கணம்புல்ல நாயனார், இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இவர் வேலூர்ல கணம்புல்லர் அப்படிங்கிறவராக இவர். அது எப்படி இவர் பேர் வந்தது கணம்புல்லர் அப்படின்னா, கணம்புல் என்பது ஒரு வகையான புல். அந்த புல்லை விற்று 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 அதில் வரக்கூடிய பணம் தொகை பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து போய் எண்ணெய் வாங்கி விளக்கு ஏற்றுவாராம். இவர் திருப்புளிச்சாரத்தில் உள்ள சிவபெருமானுக்கு விளக்கேற்றிருக்கிறார். திருப்புளிச்சாரம் என்ற சிவன் கோயிலில் போய் விளக்கு எய்திருக்கிறார் கணம்புல்ல நாயனார் அவர்கள். இவர் என்ன பண்ணியிருக்கிறார், இவரும் வந்து பணம் இல்லாத பொழுது ரொம்ப வறுமையில் இருக்கிறார். கணம் புல்லை விற்று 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 வரக்கூடிய பணம் கம்மியாக இருக்குது. ஒரு முறை வந்து கணம் புல்லே விற்கல. அப்போ எவ்வளோ பெரிய மனம் நொந்து போகக்கூடிய சூழல் இருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த கணம் புல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு விளக்கு ஏற்றுறாராம்.
கணம் புல்லை கொண்டு விளக்கு ஏற்றுறாராம். அப்படி விளக்க ஒரு முறை எரிய வைத்திருக்கிறார் என்கின்றது இவருடைய வரலாறிலே தெரிய வருகிறது. அவ்வரி புல்விளை மாட அணி விளக்கு ஆயிட எரிப்பார். அப்படி அம்புரிவார் அடுத்த விளக்குதம். அப்ப இந்த விளக்கெல்லாம் என்ன பண்றார் அப்படின்னா கணம் புல்லை கொண்டு எரிக்கிறார். கணம் புல்லும் தீந்து போகின்றது. இறைவனுடைய திருவிளையாடல் பார்த்தீங்களா? உடனே அந்த கணம்புல்ல நாயனார் என்ன பண்ணுகிறார், தன்னுடைய மயிர் இருக்கு பார்த்தீங்களா, முடி என்று சொல்கிறார். ஆனால் இதுக்கு உண்மையான பேர் வந்து மயிருன்னு தான் சொல்லணும். அப்படி அந்த மயிரை கொண்டு, தன்னுடைய தலை மயிரை கொண்டு விளக்கு எரிய வைக்கின்றாராம். அம்புரி வார் அடுத்த விளக்கு திருமுடியை எம்பு உருக மடுத்து எரித்தார் இருவினையும் தொடர்கு எரிந்தார். அப்படி தன்னுடைய தலை மயிரை கொண்டு திருவிளக்கை ஏற்றிருக்கிறார். பாருங்கள், அடியவர்கள் நீரை கொண்டும் இரத்தத்தை கொண்டும் உதிரத்தை இரத்தத்தை கொண்டும் தன்னுடைய மயிர் என்கின்ற மயிரை கொண்டும் விளக்கு எரிய வைத்திருக்கிறார் கணம்புல்ல நாயனார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட வியக்கக்கூடிய செய்திகள் பாருங்கள். அடுத்ததாக வாயிலார் அவர்கள். இந்த வாயிலார் நாயனார் என்ன செய்திருக்கிறார்? உள்ளத்தினாலேயே இறைவனுக்கு விளக்கை எரிய வைத்திருக்கிறார். உள்ளத்தினாலேயே, உள்ளத்திலே கோயில் கட்டி உள்ளத்திலேயே விளக்கேற்றிய நாயனார் இவர். எப்படி எண்ணத்தால் இறைவனை அடைய வேண்டும் என்று எண்ணத்திலே தூய்மையாக இருந்தவர் வாயிலார் நாயனார் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. மறவாமையால் அமைந்த மனக்கோயில் உள்இருத்தி உறவு ஆதி தனை உணரும் உறவு ஆதி தனை உணரும் ஒளிவிளக்கு சுடர் ஏற்றி. அப்படி இந்த ஒளிவிளக்கு சுடரை வாயிலார் நாயனார் மனதினாலேயே ஏற்றிருக்கிறார், எண்ணத்தினாலேயே இறைவனை அடைந்திருக்கிறார் என்பதை நம்மால் அறிய முடிகின்றது அன்பர்களே. இப்படி நாயன்மார்களுடைய விளக்கேற்றும் பண்பிலே அறுபத்தி மூன்று பேர்களிலே நான்கு நாயன்மார்கள் நமிநந்தி நாயனார்கள், கலிய நாயனார், கணம்புல்ல நாயனார், வாயிலார் நாயனார்களுடைய அந்த அளப்பரிய தொண்டு விளக்கேற்றக்கூடிய தன்மை என்பது தன்னுடைய உயிரையும் பணைய வைக்கக்கூடிய சூழல். இதில் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நமிநந்தி நாயனார் நீரினாலேயே விளக்கேறிய வைத்து ஒரு சிறப்பை செய்திருக்கிறார். தன்னுடைய உதரத்தினாலேயே கலிய நாயனார், கணம்புல்ல நாயனார் கணம்புல் பின்பு தன் மயிராலேயே விளக்கெரிய வைத்திருக்கிறார். வாயிலார் அவர்கள் மனதினாலேயே விளக்கெரிய வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இவையெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே தங்கள் செய்யக்கூடிய சிறப்பான செயலை விளக்கேற்றி இந்த உலகம் ஒளி பெற வேண்டும், இறை அருள் கிட்ட வேண்டும் என்று சொல்லி விளக்கெரிய வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சிறந்த பொருள்மையிலேயே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நான்கு நாயன்மார்களுடைய விளக்கேற்றும் பண்பினை பற்றி நாம் சிறப்பாக இந்த பொழிவிலே சிந்தித்திருக்கிறோம். வேறொரு பொழிவிலே நல்ல தலைப்பிலே சிந்திக்கலாம். மிக மிக நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு, மிக வேண்டாதது வெறுப்பு, ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சு, நம்பக்கூடாதது வதந்தி, செய்யக்கூடாதது உபதேசம், செய்ய வேண்டியது உதவி, உயர்வுக்கு வழி உழைப்பு என்று சொல்லி, நழுவ விடாதது நல்லதோர் வாய்ப்பு என்று சொல்லி இராசவேலர் செண்பக தமிழரங்கினுடைய பொறுப்பாளர் ராச இளங்கோவனுக்கும் அதை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய மோத்திலால் ராஜா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.